இருக்க ஒரு பொழுதும் அம்மா.
ஹாய் மக்களே, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, போன பூஜா ஹாலிடேஸில் 4 நாள் ட்ரிப்பு பிளான் பண்ணி போயிருந்தோம். ஸோ எங்கெல்லாம் போனோம், எவ்வளோலாம் ஆச்சுன்றதை ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. ஸோ எங்கெல்லாம் போகணுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எதில் போகணுன்றதை சொல்லிடுறேன். வேக்னர் காரில் தான் போனோம். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 6 பேர் போனோம். என்னடா 5 சீட்டரில் 6 பேர் போயிருக்கீங்கன்னு பார்க்காதீங்க. நம்ம தம்பிங்க எல்லாருமே கொஞ்சம் ஒல்லி ஒல்லியாக இருக்கிறதுனால அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணின்னு போயிட்டோம்.
ஸோ நாங்கள் சூஸ் பண்ண டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2, 3, 4, 5. சரி, திருவள்ளூர்லேருந்து ஃபஸ்ட்டு kodaikanal போகிறது தான் பிளானு. ஸோ செகண்டு கிளம்புனா போகிறதுக்கே நைட் ஆகிடும் kodaikanalனு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நைட்டே இங்கேருந்து கிளம்பியாச்சு. சரி, நேராக kodaikanal போகலான்னு பார்த்தா போகிற வழியில் தஞ்சாவூர் இந்த பக்கம். சரி, தஞ்சாவூரில் பெரிய கோயிலை பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே காரை வந்து பண்ருட்டிக்காக விட்டு தஞ்சாவூர் கோயிலை ஃபஸ்ட்டு பார்த்தாச்சு.
அப்புறம் மக்களே, நான் தஞ்சை பெரிய கோயிலுக்கு இது முன்னாடியே வந்திருக்கேன். ஆனால் நம்ம கூட வந்தவங்கள ஒரு 2-3 பேர் பார்த்ததில்லைன்னு சொன்னாங்க. அதனால தான் தஞ்சை பெரிய கோயிலை ஃபஸ்ட்டு ஒரு விசிட்டு போட்டு போடலான்னு வந்தோம். நான் இதுக்கு முன்னாடி வந்திருந்தாலும் ஒரு ஒரு வாட்டியும் புதுசாக பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கோபுரத்து மேலே இருக்க அந்த 200 டன்னு கல் எப்படி மேலே போச்சுன்னு இது வரையும் யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நந்தி, இதுதான் வேர்ல்டுலேயே 2வது பெரிய நந்தின்னு சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன தான் வெயில் அடித்தாலும் கோபுரத்துலேருந்து நிழலு கீழே வராது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த கோயிலில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் போய் பாருங்கள் மக்களே, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க செவுத்துலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் வார்த்தைகள்லாம் வந்து அழகாக பதிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாமும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஒரு ஓவியங்கள்லாம் இருக்கும். ஸோ பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அப்படி இப்படின்னு தஞ்சாவூர் கோயிலை பார்த்துட்டு வெளில வரத்துக்கே மதியம் ஒரு 12, 12:30 ஆயிடுச்சு. அங்கேருந்து கிளம்புனா kodaikanal கீழே வந்து ஒரு 5:30க்கோ 5க்கோ கீழே போனோம். செக்கிங்லாம் இருந்தது, செக் பண்ணி மேலே அமிச்சாங்க. அப்படி இப்படின்னு மேலே நாங்கள் போய் சேர்கிறதுக்கு ஒரு 2.5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஒரு 7:30 8க்கெல்லாம் மேலே போயிட்டோம். மேலே போயிட்டு அதுக்கப்புறம் ரூமை தேடினோம். நாங்கள் போனது லீவ் டேஸ்ன்றதுனால நிறைய ரூம்ஸ்லாம் ஃபுல்லாகவே புக்கிங்கில் இருந்தது. அதனால் தேடி ஈடி கண்டுபிடிச்சி ஒரு டபுள் காட்டு ரூமு ஒன்று எடுத்து அங்கே தான் நைட்டு ஸ்டே. காலையில் ஒரு 6 மணிக்குன்னா ஏந்தாச்சு. அதாவது 3ஆம் தேதி பயணத்தை ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டால்ஃபின் நோஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தொலைவில் பில்லர் ராக்ஸு, அப்புறம் போகிற வழியில் கார்டன்ஸு, அதுக்கப்புறம் நம்ம குணா கேவு. ஸோ இதெல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துருந்தோம். ஸோ kodaikanalல பார்த்தீங்கன்னா ஒரே வே தான். அந்த ஒரே வேவில் பார்த்தீங்கன்னாலே ஒரு 5-6 பிளேசஸ் இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டே வந்தோம். பைன் ஃபாரஸ்ட்டு. ஸோ அப்படியே எல்லாத்தையும் ஒரு டச்சப் பண்ணிட்டு வந்தாச்சு.
kodaikanal ஸ்டார்டிங்கில் ஏறும் போது சரியான வெயில். என்னடா இது kodaikanalல வெயில் அடிக்குதுன்னு பார்த்தோம். கொஞ்சம் ஒரு 10 கிலோமீட்டர் மேலே மேலே போனோம் மக்களே, அப்படியே கிளைமேட் ஆப்போசிட்டாக மாறிச்சு. சரியான மிஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் சரியான குளிரும் ஆயிடுச்சு. சரி, போகிற வழியிலே நின்று ஓரமாக கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே லைட்டாக கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் ரோட்லேயே போட்டு அப்படியே கிளம்புனோம்.
இருக்க ஒரு பொழுதும் அம்மா.
பாட்டு போடுறியா? ஏய், எந்த பாட்டு போடுற? என்ன அன்னைக்கு போட்டுமே.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி கொடுத்துருவான். காக்காவலி மாதிரி இருக்குது, அதுவும் அண்டங்காக்கா வலிப்பு.
நாங்கள் ஃபஸ்ட்டு kodaikanal பார்த்ததே பார்த்தீங்கன்னா டால்ஃபின் ஹவுஸ் தான். ஆனால் அது பார்க்கவே முடியல, அந்தளவுக்கு சரியான மிஸ்ட்டு. அந்த பக்கம் என்ன இருக்குதுன்னே தெரியல. ஏங்க ஒரு 10 அடிக்கு மேலே போனாலே யார் பக்கத்தில் இருக்காங்கன்னு தெரியல. ஸோ அந்தளவுக்கு மிஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம போன இடம் பார்த்தீங்கன்னா பில்லர் ராக்ஸு. பில்லர் ராக்ஸ்லேயும் போனால் அதே மாதிரி தான், பில்லர் ராக்ஸு தெரியவே இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா முன்னாடியே இந்த மாதிரி ஒரு கேட் மாதிரி வச்சுருப்பாங்க. அதுலேருந்து நம்ம அப்படியே குரங்கு மாதிரி தான் அந்த பக்கம் பார்க்கணும். கேட்டுக்கு அந்த பக்கம் செம மிஸ்ட்டு, அந்த பில்லர் ராக்ஸு கண்ணுக்கே தெரியல. அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா அதுக்கப்புறம் லைட்டாக மிஸ்ட்டு போனதுக்கப்புறம் லைட்டாக அந்த பில்லர் ராக்ஸ்லாம் தெரிஞ்சுது. பார்க்கவே செம்ம சூப்பராக இருந்தது மக்களே. அப்படியே இந்த பில்லர் ராக்ஸ் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இந்த 3 யானை மாதிரி சூப்பராக ஒரு ஆர்ட் ஒன்று வச்சுருந்தாங்க. எல்லோரும் அங்கே தான் நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அடுத்ததாக நம்ம போன இடம் தான் கொடைக்கானல்லே ஃபேமஸான இடம். ஃபேமஸ்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக, நம்ம குணா கேவ் தான். ஸோ போகிறதுக்கு முன்னாடி எல்லா இடத்துலையும் கார் ஓடுறது தான் பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஏன்னா நிறைய பேர் வந்துருந்தாங்க. அதனால் நாங்களே ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணி தான் அங்கங்கே காரை பார்க் பண்ணி போனோம். ஸோ காரை பார்க் பண்ணிவிட்டு எப்படியும் ஒரு 1 கிலோமீட்டர் போனோம் அந்த குணா கேவ் ஆண்ட போகிறதுக்கு டெஸ்டினேஷனுக்கு. அங்கேயும் போனீங்கன்னாலும் இதே மாதிரி கம்பி தான் போட்டு வச்சுருப்பாங்க. அங்கேயும் நம்ம சும்மா அப்படி எட்டி பார்க்கணும். எட்டி பார்த்தோன்னா தெரியும்னா அந்த பள்ளத்தாக்கு அந்த மிஸ்டெலாம் தெரியும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அங்கேயும் நம்ம உட்காந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு அங்கேருந்து. தென் அடுத்ததாக பைன் ஃபாரஸ்ட்லேயும் போயிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு மக்களே boating போனதை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் போயிருந்தோம். ஸோ நாங்கள் 2 2 பேர் போகலான்னு சொல்லிட்டு டுயல் போட்டு தான் எடுத்திருந்தோம். ஸோ எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா பெர் போட்டுக்கு வந்து 400 ருபீஸு. அதில் பார்த்தீங்கன்னா ரிட்டன் வந்து நம்மளுக்கு 200 ருபீஸு முடிஞ்ச உடனே கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம எதனா டேமேஜ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால், இல்லை எக்ஸ்ட்ரா அவங்க கொடுக்குற ஹவர்ஸை தாண்டி அதிகமாக ஓட்டினா ஸோ அதில் பிடிச்சிருந்தா கொடுப்பாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு 400 ரூபா கட்டணும். ஸோ boating போகிறதுக்கு முன்னாடி ஆளுக்கு ஒரு லைஃப் ஜாக்கெட் கொடுக்குறாங்க. ஜம்முன்னு போட்டுன்னு போக வேண்டியதான். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக வந்து 30 மினிட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதில் எதனா எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் ஆயிடுச்சுன்னா காசு பிடிப்பாங்க. இப்போ 10 மினிட்ஸ்னால் 50 ருபீஸ் பிடிக்கிறாங்க. அதுக்கும் மேலே போச்சுன்னா எக்ஸ்ட்ரா காசு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் மாதிரி தண்ணி வரும். ஸோ அதில் நம்ம நனைஞ்சாலோ இல்லை போட்டை வந்து எதனா டேமேஜ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாலும் ஸோ அதுவும் பிடிச்சின்னு கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் வந்து முன்னாடியே நம்மக்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிக்கிறாங்க மக்களே. தென் அங்கே பார்த்தீங்கன்னா 4 பேர் பெடல் பண்ணுற போட்டு, இல்லை ஃபேமிலியாக போனோன்னா அவங்களே இந்த துடுப்பு மாதிரி போட்டு கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா போட்டு வந்து ஒரு செம ஒரு என்ஜாய்மெண்ட்டு. ஸோ kodaikanal போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் போங்க மக்களே.
ஓவராலாக kodaikanal எல்லாத்தையும் கவர் பண்ணியாச்சு. boatingலாம் போனோம். அப்புறம் கொஞ்சம் குல்லா ஜர்க்கின்ஸு இது எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சாக்லேட்ஸு எல்லாத்தையும் வாங்கின்னு சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு பேலேருந்து ஒரு 4 மணிக்கு கிளம்புனோம்.
ஸோ மக்களே, நம்ம ட்ரிப்பில் வந்து 2 டேஸை கவர் பண்ணிட்டோம். இன்னும் ராமேஸ்வரம் போனது, தனுஷ்கோடி, தென் அப்புறம் வரும்போது வேளாங்கண்ணி, அதெல்லாம் இன்னும் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் எல்லாமே கண்டிப்பாக கவர் பண்ணுறோம் மக்களே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ Platform Ticket channel சார்பாக உங்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. பட்டாசை பார்த்து வேடிங்க மக்களே. மண்டபத்திரம். நன்றி, வணக்கம்.
நைனா டென்ஷனா இருக்கு, பீடி இருக்கா? ஆ.